8 மணி சூரியன் ஊட்டியின் பனிக்கு தோற்று போக காற்று பனிக்கட்டியாய் முகத்தை உரசியது. அகல்யா! மருத்துவர் கவுடா கூப்பிட சாலையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அகல்யா திரும்பினாள். என்ன டாக்டர்? ராஜசேகரன் உன்கிட்ட பேசும்போது எந்த நிபந்தனையை சொல்ல போகிறான்னு எனக்கு தெரியாது. அவர் என்ன நிபந்தனை போட்டாலும் சரி சரின்னு தலையாட்டிடு. அகல்யா சிரித்தாள். என்னம்மா சிரிக்கிறேன்? டாக்டர், என் வாழ்க்கையில் நான் எத்தனையோ நிபந்தனைகளை பார்த்தவள். சினிமா உலகில் இல்லாத நிபந்தனைகளா? சரி வாம்மா. அகல்யாவை கூட்டிக் கொண்டு நடந்தார் கவுடா. எதிர்பட்ட வேலைக்காரி அகல்யாவை பிரமிப்பாய் பார்த்து சட்டென்று கை குவித்தாள். இது பூர்ணிமாவுக்கு கிடைச்ச மரியாதை. கவுடா சிரித்தார். என்ன மாரம்மா, ஐயா எந்திரிச்சிட்டாரா? சீக்கிரமாவே எந்திரிச்சு குளிச்சிட்டு முன் அறையில் காத்துட்டு இருக்கார் ஐயா. குழந்தை இன்னும் தூங்குது. உள்ளே போனார்கள். 2 அறைகளை கடந்ததுமே எதிர்பட்ட அறையில் சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தான் ராஜசேகரன். வணக்கம் என்று கைகளை குவித்தாள் அகல்யா. உட்காரு அகல்யா. டாக்டர் நீங்களும். இல்லை ராஜசேகரன், நீங்க பேச வேண்டியதை பேசுங்க. நான் தோட்டத்தில் இருக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வர்றேன் சொன்ன கவுடா பத்திரிகையை எடுத்துக்கொண்டு நிதான நடையில் வெளியேறினார். அவர் முதுகு மறையும் வரை மௌனம் காத்த ராஜசேகரன் அகல்யாவிடம் திரும்பினான். காஃபி வேண்டாங்க, வரும்போதுதான் பால் குடிச்சிட்டு வந்தேன். உடம்புக்கு இப்போ நல்லா இருக்கா? ம். அடிக்கடி இது மாதிரி வருமா? இதுக்கு முந்தைய ஒரு தடவை ரத்த வாந்தி பண்ணியிருக்கேன். இதை முழுமையாக குணப்படுத்திக்கணும். என்னோட குழந்தைக்கு அம்மாவா இருக்க போகிற நீ ஆரோக்கியமா இருக்கணும். என் கூட பேசணும்னு சொன்னீங்களாமே, ஏதோ நிபந்தனை அது இதுன்னு டாக்டர் சொன்னார். அது என்ன நிபந்தனைங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாமா? சொல்றேன். முதல்ல நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லு. கேளுங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டம்தானே? இஷ்டம்தான். எனக்கு 2 காலும் சோம்பல். தெரியும். நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. நீ முழு உரிமையோடு என் குழந்தையை உன் குழந்தையை போல பார்த்துக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். அகல்யா புன்னகைத்தாள். குழந்தைக்கு முழுமையான அம்மாவாக மட்டுமில்லை, உங்களுக்கும் முழுமையான. ராஜசேகரன் கையமர்த்தினான். இங்கேதான் என்னோட நிபந்தனையே வருது. என்ன நிபந்தனை? எனக்கு நீ மனைவியா இருக்கலாம், என் மனசிலேயும் உனக்கு இடம் இருக்கு. ஆனா புரியுது. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கிற அந்த உறவு வேண்டாம்னு சொல்றீங்க. ராஜசேகரன் தலை குனிந்து அதேதான் என்றான். அகல்யா அகலமாய் புன்னகைத்தாள். என் பூர்ணிமாவை தொட்ட கையாலே உன்னை தொடமாட்டேன்னு சொல்றீங்க, அப்படிதானே? நீ எப்படி வச்சுக்கிட்டாலும் சரிதான். இந்த ஒரே ஒரு நிபந்தனை தானா? இல்லை இன்னும் ஏதாவது நிபந்தனை இருக்கா? இது ஒண்ணுதான். ஆனா என்னோட வேண்டுகோள் சிலது இருக்கு. சொல்லுங்க. கல்யாணம் இதே வீட்டுல வச்சு எளிமையாக நடக்கும். சரி. உன்னோட சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாருமே உன்னை பார்க்கிறதுக்காக இங்கே வரக்கூடாது. அதே மாதிரி நீயும் அவங்களை பார்க்கறதுக்காக வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. சரி, அவ்வளவுதானா? ராஜசேகரன் சொன்ன அதே வினாடி அம்மா என்று வீறிட்டு கொண்டு ஓடி வந்தாள் நவீனா. அகல்யாவை தொட 2 அடி இருக்கும் போதே தாவி அவளுடைய இடுப்பை கட்டி கொண்டாள். எப்பம்மா வந்தே? இப்பதான். உன்னை விட்டுட்டு அப்படியெல்லாம் இனி ஓட மாட்டேன். என் ராஜாத்தி, அம்மாவுக்கு முத்தம் கொடுக்க மாட்டியா? கொடுக்கிறேனே என்றவள் கன்னத்தில் உதட்டை பதித்துவிட்டு, உன் மூஞ்சி வாசனையா இருக்குமா என்றாள். நவீனா அகல்யாவின் கைகளிலிருந்து இறங்கி சரசரவென்று ஓடினாள். ராஜசேகரன் அகல்யாவை ஏறிட்டான். உன்னை பார்த்ததுமே நவீனாக்கு பேச்சு தெளிவா வருது. அழகான குழந்தை, உங்க சாயல்தான் அவகிட்ட இருக்கு. பூர்ணிமா குழந்தைகிட்ட இப்படியெல்லாம் கொஞ்சம் பேச மாட்டா, அதட்டிக்கிட்டே தான் இருப்பா. நான் அப்படி இருக்க போறதில்ல. நவீனா திடுமென்று மறுபடியும் அகல்யாவிடம் வந்தாள். கையை பற்றி இழுத்தாள். அம்மா இங்கே வா. ஏன்? எங்கேமா? வாயேன் சொல்றேன். அவளோடு நடந்தாள் அகல்யா. அறையின் கோடியிலிருந்த வெளிப்புற ஜன்னலுக்கு பக்கத்தில் வந்ததும் நவீனா நின்று வெளியே கையை காட்டினாள். நீயும் நானும் ஒரு நாள் பார்த்தோமே 3 மேகம். அந்த 3 மேகமும் மறுபடியும் வந்திருக்கு. மேகமா? அந்த மலை மேல உட்கார்ந்திருக்கு பாரு. அகல்யா சன்னல் வழியே தூரத்தில் தெரிந்த மலை முகட்டையும் அதன் மேல் உட்கார்ந்திருந்த மேகங்களையும் பார்த்தாள். நவீனா கைகளை தட்டி கொண்டு சிரித்தாள். பெரிசா இருக்கிறது அப்பா மேகம், அதைவிட கொஞ்சம் சிறிதா இருக்கிறது அம்மா மேகம். அதுக்கு பக்கத்துல குட்டியா ஒரு மேகம் தெரியுதே, அதுதான் இந்த பாப்பா மேகம். அகல்யா அந்த மேகங்களை ஒரு ரசனையோடு பார்க்க ஆரம்பிக்கும் போதே அவைகள் லேசாக கலைந்தன.